செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். சுனாமி எச்சரிக்கை தென் அமெரிக்காவின் பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். தென் அமெரிக்காவின் சிலி நாட்டினுடைய எல்லை பகுதியில், கடல் பகுதியிலே 7.4 ரிக்டர் பிரமாணத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் நிலக்கீழ் அதிர்வு காரணமாக இந்த சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சிவப்பு எச்சரிக்கை அந்நாட்டினுடைய வளிமண்டலவியல் மற்றும் இடர் முகாமைத்துவ திணைக்களத்தின் மூலம் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் தென் அமெரிக்காவின் பகுதி அளவு நாடுகளாக கருதப்படுகின்ற சிலி மற்றும் அர்ஜென்டினாவை அண்மித்த கடல் பகுதியில் இந்த அதிர்வு அலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் சில மணித்தியாலங்களில் சிலியினுடைய தென்பகுதி நகர்களில் சுனாமி அலைகள் நகரத்துக்குள் ஊடுருவுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அந்நாட்டினுடைய வளிமண்டலவியல் மற்றும் இடர் முகாமைத்துவ திணைக்களத்தினை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக மகலானீஸ் பிராந்தியத்தினை ஊடறுத்து இந்த நிலக்கீழ் அதிர்வு பதிவாகி இருக்கிறது. இந்த புவி அதிர்வு தொடர்பான மேலதிக தகவல்களை பார்க்கின்ற போது அர்ஜென்டினிய வளையத்தில்தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. தென்பகுதி பிராந்தியத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது. எதுவாறாக இருந்த போதிலும் கூட சிலியினுடைய அதாவது தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அதனுடைய இணையதளத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய சில தகவல்களிலே மிக பரவலான மக்கள் சேர்ந்து வாழ்கின்ற பியூட்டோ வில்லியம்ஸ் நகர் உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பாதுகாப்பாக மேட்டு நிலங்களை நோக்கி இடம்பெயர வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில சமூக வலைதள காணொளிகளிலும் அவர்கள் அமைதியாக இடம்பெயர்வதனை காணக்கூடியதாக இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறிப்பாக 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு பதிவாகி இருப்பதாக ஐக்கிய அமெரிக்காவினுடைய புவி சரிதவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அதே போல 2017ஆம் ஆண்டினுடைய சிலி அரசாங்கத்தினுடைய சிலியினுடைய தகவல்களின் பிரகாரம் கிட்டத்தட்ட 1,66,000 மக்கள் வாழ்கின்ற பகுதியாக இந்த தென்பகுதி பிராந்தியம் கணிக்கப்படுகிறது. மகாலான்ஸ் பகுதி. இதில் சனத்தொகை சற்று அதிகரித்தும் காணப்படுகிறது. இதேவேளை சிலியினுடைய ஜனாதிபதி கேப்ரியல் போரிக் தெரிவித்திருக்கிறார், அனர்த்தங்களுக்கு தாங்கள் உடனடியாக தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இன்னும் சில தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது குறிப்பாக சிலியினுடைய SHOO அமைப்பு, அதாவது ஹைட்ரோகிராஃபிக் அண்ட் ஓஷன்கிராஃபிக் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதனுடைய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போதுதான் அடுத்து வருகின்ற சில மணித்தியாலங்களில் தென்பகுதியினுடைய சில பகுதிகள் சுனாமி அலைகளினுடைய தாக்குதலுக்கு உட்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அர்ஜென்டினாவினுடைய உஷுஅயா பகுதி, அந்த நகரம் மிகவுமே சனத்திரள் மிக்க நகரமாக கருதப்படுகிறது. அங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்னவென்றால், அங்கும் சில 3 மணித்தியாலங்களிலே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்ட அந்த நாட்டினுடைய நேர பிரகாரம் 3 மணித்தியாலங்களுக்குள் குறைந்தது அங்கு அலைகளினுடைய தாக்கங்கள் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் அங்கே மிக முக்கியமான சில விடயங்களை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அமைதியாக நகரங்களிலே இருந்து மேட்டு நில பகுதிகளுக்கு செல்லுமாறு அனைவருக்குமே விடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தாய்லாந்தினுடைய நிலநடுக்கம் மிகவுமே ஆழமான ஒரு பரப்பில் ஏற்பட்ட நிலநடுக்கம். அதுவும் கிட்டத்தட்ட புவியினுடைய ஆழத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஏற்பட்டிருந்தது. இதுவும் அதே மாதிரி தான், ஆனால் இது கடலில் ஏற்பட்டிருக்கிறது, புவியில் அல்ல. எனவே தான் சுனாமி அதிர்வலைகளினுடைய எச்சரிக்கை இப்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம், அங்கே சுனாமி தாக்குதல் அல்லது அலை எப்படி வரப்போகிறது, அல்லது அந்த எச்சரிக்கையோடு மட்டும் நின்று விடுமா என்றும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இப்போது கண்காணிப்பு பணிகள் தீவிரமாக்கப்பட்டிருக்கின்றன செய்மதி உதவிகளோடு. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.